சேலத்து தெய்வங்கள் நேயர்களுக்கு வணக்கம். சேலம் ஆடி திருவிழா சிறப்புகளை பதிவிட்டு வருகிறோம். அதன்படி இன்று எட்டு பேட்டை மாரியம்மனில் செல்வநாயகியாகிய நம் செவ்வாய்பேட்டை மாரியம்மன் வரலாறு மற்றும் சிறப்பை பார்ப்போம். சேலம் செவ்வாய்பேட்டை ஆகிய செவ்வை நகர் பகுதி கிபி 1792ஆம் ஆண்டில் ஆங்கிலேயர் வசம் இருந்தது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இங்க சந்தை கூடும். இந்த ஊரை மங்களபுரின்னு சொல்லியிருக்காங்க. இங்க அதிகமா துணிகளை தான் வியாபாரம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஒரு சமயம் தொடர்ந்து 3 செவ்வாய்க்கிழமைகள்ல குழவிக்கல் ஒன்று நடப்பாதையில தடுக்கிக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு ஒரு தடவையும் அந்த கல்லை எடுத்து வேலியோரத்துல போட்டுட்டு போயிருக்காங்க. நாலாவது வாரமும் அதே கல்லு நடைபாதையில தடுக்க அந்த கல்லை எடுத்துட்டு போய் இப்ப கோயில் இருக்கிற இடத்துல போட்டிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு வேப்பமரம் இருந்ததாகவும் அன்னைக்கு இரவு பயங்கரமா மழை பெஞ்சதாகவும் அந்த மழையில நனையாம இருக்கிறதுக்கு நாலு பக்கமும் குச்சியை கட்டி ஒரு துணி பந்தல் போட்டதாகவும் சொல்றாங்க. அன்னைக்கு இரவு ஒரு மூதாட்டிக்கு சாமி வந்து இறங்கி அந்த கல் மாரியம்மனும் அங்க இருக்கிற நிழல்ல பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. 1850வது வருஷம் அந்த கல் இருந்த இடத்துல சுவர் எழுப்பி மாடம் உண்டாக்கி அம்மனுக்கு திருவிழா நடத்தி வழிபடவும் தொடங்கிட்டாங்க. அம்மன் நேராக சென்று சாட்சி சொன்னதை வரும் பதிவுகளில் காண்போம். இது போன்ற ஆடி திருவிழா சிறப்புகள் பற்றிய பல பதிவுகள் தரவுள்ளோம். இணைந்திருங்கள் நம் சேலத்து தெய்வங்களுடன்.